இந்த பதிவினை தாங்கள் பார்த்தவுடன் உடனடியாக அழித்து விடுமாறு, டெலீட் செய்து விடுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் மகிழ்ச்சியான காலை வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவினை தாங்கள் பார்த்தவுடன் உடனடியாக அழித்து விடுமாறு, டெலீட் செய்து விடுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது நம்முடைய நன்மைக்காக நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும், உறுப்பினர்கள் அனைவரும் நான் அனுப்பும் வீடியோக்களை அனைவரிடமும் பகிர்ந்து அளிக்கும் பொழுது அது நமக்கு வேலைகளை தாமதப்படுத்தக்கூடும் என்பதை மிகுந்த மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய உறுப்பினர்களுடைய விஷயங்கள், நம் விஷயங்கள் அனைவரும் நமக்கு மட்டுமே தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவினை நான் பதிவு செய்கின்றேன். உங்களை நான் ஏமாற்றவில்லை, ஏமாற்றவும் மாட்டேன் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாரத ஸ்டேட் வங்கியின் லிங்கானது இன்று அல்லது நாளை நமக்கு கிடைத்துவிடும். HSBCயின் மூலமாக உங்களுடைய அனைத்து வங்கிக் கணக்குகளும் சரிபார்க்கப்பட்டு பண பரிவர்த்தனைக்கு தயார் நிலையில் இருக்கின்றது, HSBCயின் ஒப்புதலுடன். ஆகவே முதலில் பணப்பரிவர்த்தனை நடைபெறுகின்ற பொழுது ஒரு குறும் செய்தி தகவலானது உங்கள் மொபைலுக்கு வந்துவிடும். பணம் உங்கள் அக்கவுண்டிற்கு வந்தது என்ற செய்தியை உங்களுடைய வங்கியில் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கப்பட இருக்கின்றது. நீங்கள் வங்கிக்கு சென்று பணம் வந்திருக்கிறது என்ற மெசேஜை எடுத்துக்கொண்டு வங்கிக்கு செல்லுகின்ற பொழுது வங்கியில் அதற்குரிய ரெக்கார்டுகளை உங்களிடம்